நமக்கு தேவையே இல்லை, மக்கள் அங்கீகாரம் கொடுக்கிறார்கள். அப்படி கொடுக்கிறப்ப அருமை பெரியோர்களே, தோழர்களே, இளைஞர்கள் புரிஞ்சுக்கங்க, இவ்வளவு வரி கொடுக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டுல இருந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வரி கொடுக்கிறோம். நம்ம 1 ரூபாய் கொடுத்தா திரும்ப மோடி நமக்கு எவ்வளவு தெரியுமா தராரு? 29 காசு. உத்தரப்பிரதேசம் 1 ரூபாய் கொடுத்தா 3 ரூபாய் திரும்ப தராங்க. நிலைமைய புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு அரசை செயல்பட விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, எல்லாரும் வெள்ள பாதிப்புக்கு காசு கேட்டு பார்த்தாங்க, தர்றதுக்கு நிதியமைச்சர் தயாரா இல்ல. ஒருத்தர் மட்டும்தான் கேட்டாரு, உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறேன் என்று கேட்டவர் தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர். உங்க அப்பா வீட்டு காசு கேட்கிறேனா அப்படின்ன உடனே அந்த அம்மாக்கு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ என்ன இவர் உண்மையை போட்டு உடைக்கிறாரு, அது நம்ம அப்பா வீட்டு காசு இல்லையே, தமிழ்நாட்டு மக்களோட காசு தானே. உண்மையை சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. பிரச்சனையை எப்படி திருப்பினாங்கன்னா, உதயநிதி மரியாதை இல்லாமல் பேசுறார், ஒருமையில் பேசுகிறார், அப்பன் வீட்டு காசை கேட்கிறேன்னு யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னாங்க. இவர் யாரு? இவர் பெரியார் பேரன், கலைஞர் பேரன், மூளை முழக்கி அதை தான் முழக்கி கொண்டே இருக்கிறார். டக்குன்னு என்ன சொன்னாருன்னா, ஓ அப்பா வீட்டு காசை கேட்கிறேன்னு சொன்னதுதான் பிரச்சனையா? மாண்புமிகு நிதியமைச்சர் அப்பா வீட்டு காசையா கேட்கிறேன் என்று கேட்கிறேன், காசு கொடு, அதான செய்தி. குடுக்கறல்ல, திருடுறல்ல, தமிழ்நாட்டு வரி பணத்தை திருடிதானே நீங்க இவ்வளவு பெரிய கோட்டையை ஒன்றிய அரசு கட்டி வச்சிருக்கீங்க, எங்கள் பணத்தை எங்களுக்கு தாருங்கள் என்று துணிச்சலோடு கேட்டவர் தான் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர். அவருக்கு
கோழைகளின் கையில் அதிகாரத்தை கொடுத்துட்டு புலம்பிக்கு நிற்கிறோம். பணம் தரல, ஒரு ரூபா தர முடியாது, ஒரு ரூபா விட என் நிலத்துல இருந்து உனக்கு வரி வராதுன்னு சொல்ல ஒரு துணிவு, ஒரு வீரம் ஒன்றும் கிடையாது. கேட்டா அதை சொல்ல எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்களே சொல்லுங்க, எவ்வளவு நேரம் ஆகும்? எனக்கு தெரியும், எனக்கும் சொல்றது இல்லை. அதை சொல்ல எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லி பாருங்களேன். சொல்லாமலே டாஸ்மாக்ல ரைடு போகுது, இடி ரைடு போகுது, என்னென்னமோ போகுது. அதுக்குள்ள ஏதோ கதவை பூட்டிட்டு பேசுவாங்க. பொறுக்கு 1,00,000 கோடி ஊழல்னாங்க, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஒரு 1000 கோடிங்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா 100 கோடிம்பாங்க, கடைசியா ஒண்ணும் இல்லை சரியா தான் இருக்கும்பாங்க. எங்க அண்ணன் ஏர்போர்ட் முந்தி சரக்கை வச்சுக்கிட்டு கறியை வறுத்து சாப்பிட்டு பேசுவாங்க. அப்படியா அது அப்படியா?
பேச விடல, தெருவுல விடல, கோவிலுக்குள்ள விடல, தமிழ நீசபாசன் சொன்ன சனாதனத்தின் பக்கம் நிற்க போறோமா, இல்லை அதை ஒழிப்பேன்னு சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை முதல்வரின் பக்கம் நிற்க போறோமா? இதுதான் சண்டைங்க. இந்த சண்டையில எந்த பக்கம் நிற்க போகிறோம் என்பதை புரிய வைப்பதற்கான கூட்டம் இது. நான் இன்னொன்னு சொல்றேன், இதெல்லாம் கூட ஏதோ மாதிரி இருக்கும். எல்லாரும் பல்லு விளக்குவோம்ல, என்னம்மா இப்படி இறங்கிட்ட பல்லு விளக்குவோமான்னு கேட்கிறேன் அப்படின்னா பல்லு விளக்குவோம். இந்த பல்லு விளக்குறது பிரஷ் வச்சு விளக்குவோம்லம்மா, அந்த பிரஷுக்கு 5% GST வரி கட்டுறோம்.
தெரியாமையே பல்லு விளக்கிட்டு இருக்கோம் பிரஷ் வச்சு. 5% GST. இப்ப நம்ம என்ன முடிவுக்கு வருவோம்? பிரஷ்ல விளக்குனாதானே 5% வரி, நான் கையில விளக்கிக்கிறேன் அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா கையில பேஸ்ட் வைப்போம்ல, அந்த பேஸ்டுக்கு 18% வரி, 18%. ஏன்னா பல்லு விளக்குல குளிச்சுட்டு போறேன்னீங்கன்னா சோப்புக்கு 18% வரி. ஏன்னா பல்லு விளக்குல குளிக்கல துணியாவது போட்டுக்கிறேன்னா துணிக்கு 5ல இருந்து 12% வரி. ஒரு ஒரு ஆடைக்கு ஒரு ஒரு மாதிரி வரி. பல்லு விளக்க வேணாம், குளிக்க வேணாம், துணி போட வேணாம், சோறாவது நிம்மதியா திங்கலாமா பிஜேபி ஆட்சியிலன்னு கேட்டா அரிசிக்கு வரி, சோறுக்கும் வரி, கடலை மிட்டாய்க்கு வரி. இந்த பாசிச பிஜேபி எவ்வளவு மோசமானது, கொடூரமானதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நாப்கினுக்கு வரி போட்ட கூட்டம் இந்த பாசிச பிஜேபி மோடி கூட்டம். இதையெல்லாம் எதிர்த்து யார் கேள்வி கேட்டான்னா தமிழ்நாடு கேட்டது, இந்தியாவின் பல மாநிலங்கள் கேள்வி கேட்டார்கள். நிதியமைச்சருக்கு சொரணையே வரலையே, நிர்மலா சீதாராமனுக்கு சொரணையே வரல, என்னமோ கேட்டுட்டு போங்கன்னு இருந்தாங்க. வெள்ள பாதிப்பு, புயல், விருகம்பாக்கத்தை மிக சிறப்பாக கையாண்டு சட்டமன்ற உறுப்பினருக்கு நம்ம அதுக்கே பாராட்டு தெரிவித்தாக வேண்டும். மழை காலத்தில் உங்களோடு ஒருவராக எல்லா நேரத்திலும் நிற்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கிறீர்கள். அப்படி மழை வெள்ளத்தெல்லாம் நம்ம பார்த்தா என்னன்னு கேட்டீங்கன்னா, படிப்பு படிப்புன்னு பேசுனது திராவிடம், படிக்க கூடாது நீலாம் படிக்கிறதுக்கு லாயக்கற்றதுன்னு சொன்னது தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையிலே ஆரியம், பார்ப்பனியம். நீ படிக்காதன்னு பார்ப்பனியம் சொன்னப்ப படிக்கவான்னு திராவிடம் கூப்பிட்டுச்சு. அப்படி கூப்பிட்டப்ப எது நம்மளை தடுத்துச்சுன்னு சொன்னா இங்கிருந்த சனாதனம். பொம்பளை பிள்ளைங்களுக்கு பேர் வைக்கிறோம்ல, நல்ல பேர்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி வைக்க முடியாதுமா. இங்க இருக்கக்கூடியவங்க சென்னையில உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, எங்களுடைய தென்பகுதிகள் எல்லாம் போதும் பொண்ணுன்னு பேர் வச்சிருப்பாங்க. நான் பேசுனது நிறைய பேர் இந்த விஷயத்தை கேட்டிருக்கலாம், ஆனா உங்களுக்காக சொல்றேன். போதும் பொண்ணா என்னையா பேர் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, போதும் பொண்ணுன்னு பேர் வச்சுட்டா பொம்பளை பிள்ளை பிறக்காதுன்னு நம்பிக்கை. வேண்டாம் பொண்ணுன்னு பேரு. போன வாரம் எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அட்வொகேட் வந்து ஒன்னு எடுத்து அனுப்புனாரு. அதுல அவர் அனுப்புறாரு, நான் கூட்டத்துல பேசுனதை பார்த்துட்டு, சொத்து பத்திரம், அந்த சொத்து பத்திரத்துல பட்டாக்கு மேல பேர் இருக்கும், அந்த பெயர்ல வேண்டாம் பொண்ணுன்னு பேரு. எனக்கு அவர் அனுப்பிமா நீங்க சொன்னது உண்மைதான் அனுப்புனாரு. வேண்டாம் பொண்ணு என்னையா பேர் இதுன்னு கேட்டோம்னா பொம்பளை பிள்ளை வேண்டாமா. அப்ப எங்களை போதும் பொண்ணு வேண்டாம் பொண்ணுன்னு நினைச்சப்பதான், போதும் பொண்ணு வேண்டாம் பொண்ணு இல்லம்மா, நீங்களெல்லாம் அதிகாரத்தில் உட்கார வேண்டியவர்கள், மருத்துவர்களாக வேண்டியவர்கள், பொறியாளராக வேண்டியவர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதியாக வேண்டியவர்கள், உச்ச நீதிமன்றம் போக வேண்டியவர்கள் என்று சொன்ன இயக்கம், செய்து காட்டிய இயக்கம் திராவிடர் இயக்கம் மட்டும்தான் இந்தியாவுல பண்ணுச்சு. அப்ப நம்ம இன்னைக்கு யாரோட சண்டை போட்டுட்டு இருக்கோம்னு கேட்டா, நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி லோக்கல்ல நமக்கு சண்டையே கிடையாதுங்க.
அது பூட்டி இருக்க கதவு. நான் எல்லா கூட்டத்திலையும் சொல்றேன், பூட்டி இருக்க கதவை நான் சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடானா எப்படி வருவாங்க? அவங்க எப்ப அடுத்து வருவாங்கன்னு கேட்டா ஏதாவது கூட்டம் போட்டு மாநாடு நடத்தினா வருவாங்க, பட ப்ரமோஷன் இருந்தா வருவாங்க, இல்லைன்னா ஏதாவது நிதி உதவி கொடுக்கறதுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் அந்த ஆட்டம் வந்து நிப்பாங்க. அதுக்கு இடையில சீன்ல எல்லாம் அவங்க கிடையாது. திமுகவினுடைய திராவிடர் இயக்கத்தினுடைய சண்டையே வேற. நம்ம யாரு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்னா, 100 வருடமாக நம்மை படிக்க விடாமல், 2000 வருடமாக நம்மை படிக்க விடாமல், சுயமரியாதையோடு இருக்க விடாமல், சிந்திக்க விடாமல் வைத்திருந்த ஆரியத்திடம் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சண்டை டெல்லி கூட பாசிசத்தோடு சண்டை போட்டுட்டு இருக்கோம். இந்தியாவிலேயே மிகப்பெரிய படைபலம் கொண்ட, பணபலம் கொண்ட, நல்லா கேட்டுக்கங்க, பணபலம் கொண்ட, இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனிகள் எல்லாம் கையில வச்சிருக்கக்கூடிய, உலக நாடுகளினுடைய பாசிசவாதிகளை கையில் வைத்திருக்கக்கூடிய மோடி என்ற பிம்பத்தோடு தமிழ்நாட்டின் துணை முதல்வர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்க கிட்ட பெரிய பணபலம் இருக்குங்க. ஒன்றிய அரசு நம்ம சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்கோம், சாதாரணமான ஆட்கள்லாம் கிடையாது. இன்னைக்கு நம்ம கிட்ட 40 எம்பி இருக்காங்க. அவங்க கிட்ட பல நூறுக்கணக்கான எம்பிகளை நாங்க வச்சிருக்கோன்றாங்க. ஆனா என்ன தெரியுமா செய்தி? நீ நூறு கணக்கில் கொள்கை இல்லாத எம்பிகளை வைத்திருக்க, நாங்கள் 40 எம்பிக்களை வைத்திருந்தாலும் கொள்கை வயப்பட்டவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி இருக்கிறோம். இப்ப நம்ம அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சண்டையில் யாரோடு நம்ம நிற்க போறோம்? நான் உங்க வீட்டு பிள்ளையாவே நான் நினைச்சு இந்த கேள்வியை நான் கேட்கிறேன், நீங்க யாரு கூட நிக்க போறீங்க? நம்மளை படிக்க விடல, பொம்பளை பிள்ளை பேருங்க, நிறைய இளம் பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க, புதுமை பெண் திட்ட பயனாளிகள் உட்கார்ந்துருப்பீங்க. அந்த பிள்ளைங்க கிட்ட சர்வே எடுக்கிறாங்க, மைக்கு தூக்கிட்டு போய் கேள்வி கேட்கிறாங்க, இந்த 1000 ரூபாய் வச்சு என்னமா பண்றீங்கன்னு. அந்த பிள்ளைங்க நிறைய சொல்லிச்சுங்க, நாங்க வீட்டு தேவைக்கு பயன்படுத்திக்கிறோம், பேங்க்ல வச்சிருக்கோம், அதெல்லாம் சொன்னாங்க. ஆனா அது ஒரு 30% பெண்கள் சொன்னதை நான் சொல்லுகிறேன், போட்டித் தேர்வுக்கு தயாராவதற்கு இந்த 1000 ரூபாயை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். என்ன தெரியுமா அர்த்தம்? 100 வருஷமா காவல்துறையில பெண்கள் இல்ல. பொம்பளை பிள்ளை காக்கி உடுப்பு போடலாமா? ஐயோ குத்தமாயிடும், காக்கி உடுப்பு போட்டா பிள்ளை யாரோடையாவது ஓடி போயிடும் பயந்தாங்க. பெரியார் தான் சொன்னாரு காவல்துறையில் பெண்களை நியமிக்கணும்னு. பெரியார் சொன்னது 1929ல 31ல. செய்வதற்கு ஆள் வேணும்ல, செய்வதற்கு ஆள் இல்லை. தமிழ்நாட்டில் பெண்களை காவல்துறையில் நியமித்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அல்ல, திருமண உதவித்தொகை பெறுகிற பள்ளிக்கூடத்துக்கு வாங்கினாங்க. எப்படி கல்யாணம் தான் பண்ணி வைக்க போறோம்? நான் நேற்றைக்கு கூட ஒரு கூட்டத்துல பேசினேன். இங்க இருக்கக்கூடிய அப்பாக்கள்லாம் எங்களை பார்த்தா எப்படி தெரியுமா பார்ப்பாங்க? புள்ள பொம்பளை புள்ள பிறந்துருச்சுன்னா காது, மூக்கு, கழுத்து, கை, காலு கழுத்தை விட்டுட்டேன், நான் கழுத்து சொல்லிட்டேன், காலு இது எல்லாம் எத்தனை பவுன் போடுறதுன்னு பார்ப்பாங்க. ஐயோ இதுக்கு ஒரு அரை பவுன் போடணும், மூக்குத்திக்கு ஒரு கொஞ்சம் கிராம் வரும், கழுத்தை ஃபில் பண்ணணும், காலை கொலுசு போடணும், இத்தனை போடணுமே செலவா பார்ப்பாங்க. ஆனா ஒருத்தர் தான் சொன்னாரு, இதெல்லாம் பாக்குறியே, அந்த பெண்களுக்கு ஒரு மண்டை இருக்கு, அந்த மண்டைக்குள்ள மூளை இருக்கு, அந்த மூளை வேலை செய்யணும்னா படிக்க வைக்கணும் என்று நினைத்த இயக்கம் திராவிடர் இயக்கமும் தந்தை பெரியார். அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவர் கலைஞர். பெண்கள் வாங்க படிங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு மேடையை பார்க்கிறேன், அருமை சகோதரிகளே, மேடையில் அக்கா ரத்னா லோகேஸ்வரன் உட்கார்ந்திருக்காங்க. இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள் இங்க உட்கார்ந்திருக்காங்க, தாய்மார்கள் உட்கார்ந்திருக்காங்க. இவங்கெல்லாம் யார் தெரியுமா? 100 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தாங்கன்னா யாருன்னே தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. ஆள் அட்ரஸ் இருந்திருக்காது. சமையல் கட்டு தெரியும், பாத்திரம் விளக்க முடியும், துணி துவைக்க முடியும், வீட்டுக்காருக்கு சமைக்க முடியும், வேலைக்கு போக முடியும், நைட் வந்து தூங்க முடியும். அதை மாற்றி அடுப்பங்கரை மட்டும் உங்கள் வேலை அல்ல, அரசு பொறுப்புக்கு வாருங்கள் என்று உள்ளாட்சியில் 50% பெண்களுக்கு இடஒதுக்கீடு தந்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு காலத்துல சென்னையை வந்து மீன் மெட்டீரியலா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. போட் வச்சு நம்மளா போற மாதிரி மீன்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா மற்ற மாவட்டத்துக்கு போட் அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அளவிற்கு சென்னையை திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றி வைத்திருக்கிறது என்பதை பொதுமக்கள் புரிந்திருக்கிறார்கள். விமர்சன
திராவிட ஆட்சியாளர்கள் தான் இவர்கள் தான் இடஒதுக்கீடு தந்தார்கள். ஏ, நீ நின்ன இடம் இருந்த இடமே என் மக்கள் போட்ட பிச்சை பிச்சை. நாங்கள் தான் இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு. ஏய், நாங்கள் தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் கொடுத்த இடஒதுக்கீடு. நான் தான் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு. நீ இருந்த இடமே என் மக்கள் போட்ட பிச்சை என்பதை நீ கவனம் வச்சுக்கணும். நாங்க கொடுத்தது நாடு என்னது, இடம் என்னது, பார்த்து கொடுக்க வேண்டியது நானு. நீ யார் முதல்ல? Who are you? நீ யாரு? 3 விழுக்காடு 4 விழுக்காடு அல்ல, மொத்த விழுக்காடு என்னது? இங்க எண்ணீரு. பறையர் எவ்வளவு, படையாச்சி எவ்வளவு, தேவர் எவ்வளவு. தேவர்னா தேவர்னு போடாத, முக்குளத்தோர்னு போட்டு முடிச்சு கட்டாத. கள்ளர் எவ்வளவு, மறவர் எவ்வளவு, அகமுடையர் எவ்வளவு, என்ன உடையார் எவ்வளவு, கோணார் எவ்வளவு, முத்தரையர் எவ்வளவு, என்ன பிள்ளை முதலி எவ்வளவு எண்ணிக்கிட்டு இரு. வண்ணார் எவ்வளவு, குயவர் எவ்வளவு, குறவர் எவ்வளவு, போயர் எவ்வளவு, ஒட்டர் எவ்வளவு, சாலியர் எவ்வளவு, என்னப்பா என்னென்னமோ சொல்றேன்னு நினைக்காத. இதெல்லாம் தமிழ் நம்ம சாதி தான். பஞ்சமில்லாத ஒண்ணு தமிழனுக்கு சாதி தான். தண்ணீர் பஞ்சம், உணவு பஞ்சம், வேலை பஞ்சம், எல்லா பஞ்சம் இருக்கும். ஆனா அந்த சாதி பஞ்சம் மட்டும் குறையல.
மொத்தமா என்ன பண்ணுவான்? கள்ளருக்கு ஒரு அமைச்சர், மறவருக்கு ஒரு அமைச்சர், அகமுடையருக்கு ஒரு அமைச்சர், முடிஞ்சது. ஆனா வெளியில வந்து சனாதனத்தை ஒழிப்போம், அதுக்கு தாண்டா உங்களை ஒழிக்க போராடுறோம். ஏய், சனாதனத்தை ஒழிப்போம், அதுக்கு என்ன செய்யலாம்? உங்களை ஒழிக்கணும்டா, உங்களை ஒழிக்கணும். நான் கோனார், எனக்கு நாட்டிலே ரெண்டே அமைச்சர், ரெண்டே அமைச்சர். நான் முஸ்லிம், எனக்கு ரெண்டே அமைச்சர். இந்த நாட்டில் இருக்கிற தமிழ் குடிகள் எல்லாருக்கும் 2 3 பிச்சை இடம், பிச்சை இடம். நான் எடுத்துக்கிட்டவோ மிச்ச இடத்தை உனக்கு கொடுத்துருக்கணும், ஆனா நீ எனக்கு பிச்சை இடம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 42 இடம், 2 இடம் பழங்குடிகளுக்கு என்று ஒதுக்கி தரவில்லை என்றால் உங்கள் மனச்சான்றை தொட்டு பதில் சொல்லுங்கள். இந்த இந்திய கட்சிகள், திராவிட கட்சிகள் ஒரு இடம் ஆதிப்பறையருக்கு, தேவேந்திரருக்கு, பழங்குடி மக்கள் இருளர் குறவருக்கு ஏதாவது கொடுத்துருக்குமா என்று நீங்கள் சொல்லுங்கள். தந்திருக்காது. இந்த நிலையில்தான் பெருமகனார் இந்த ஜேம்ஸ் பிரேமன் ஹரே 12 லட்சம் ஏக்கரை கொண்டு வந்து கொடுக்கிறார். இதுல பல இடங்களை எல்லா பயிலும் ஆக்கிரமிச்சிட்டான். இதுல நுட்பமா ஒன்றை இதையாவது எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி என்னை சொல்ல அனுமதிக்கணும். கோச்சு கூட என் மக வேற துர்க்கா போய் ரொம்ப போராடி இதெல்லாம் அச்சு எடுத்துட்டு வந்துச்சு. அண்ணா இதை மட்டும் சொல்லிக்கிறேன் நான். இந்த பாருங்க, இந்த பஞ்சமர் நிலம் இருக்குல்ல, இந்த நிலத்துல நம்ம இடத்துல வீடு கட்டும் போது ஐயா பெருமகனார் கருணாநிதி அவர்கள் போட்டத இதை பாருங்க. ஆதி ஆந்திர சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வீட்டு மனைகள் வழங்கி அதை குடிமனை பட்டா வழங்கிடணும். நில உரிமை பத்திரம் பட்டா வழங்கிரு ஆதி ஆந்திரர்களுக்கு. ஆதி தமிழ் குடிகளுக்கு வீட்டு மனை பட்டா கொடுக்காத, நில உரிமையை கொடுக்காத, குடியிருப்புகளை கட்டி வாடகைக்கு விட்டுரு. ஏய் எல்லாம் கிட்ட வாப்பா. ஏ இது இங்கிலீஷ்ல இருக்குப்பா, அதை நான் தமிழ்ல படி சொல்லிடுறேன். எனக்கு என் தாய்மொழி உலகத்திலே சிறந்த மொழி இருக்கும்போது நான் என்ன இன்னொருத்த மொழியில உனக்கு விளக்குன்ற பாருங்க. இந்த குவார்டர்ஸை கட்டி எங்களுக்கு வாடகை விட்டு ஏன் நிலம் எனக்கு உரிமையா இருக்கக்கூடாதுல்ல? என் நிலத்தை எடுத்த அயோக்கிய பையன் எனக்கு வீடை கட்டி வாடகைக்கு விட்டுவிட்டு, ஏன்னா வாடகைக்கு வந்த பயலுக, வாடகைக்கு வந்த பயலுக எங்களுக்கு வாடகைக்கு விட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கான். அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், வரலாற்றிலே இப்போதான் நீ முதல் முறையா ஒரு எதிரியை பாக்குற. நீ விட்டு போயிடும் மட்டும் நினைக்காத. நீ இந்த நிலத்தை எப்பாடுபட்டாவது மீட்போம். இதற்காகவாவது அரும்பாடுபட்டு நாங்கள் அதிகாரத்தை பிடிப்போம். இங்க சேர்ந்து இருக்கிறவன்லாம் சும்மா என்ன இந்த சாதி கட்சி சின்ன கட்சின்னு நினைக்காத. ஒவ்வொருவனும் பெரும் படை தளபதிகள்.
போர்ப்படை தளபதிகள் அவர்கள் என்னோடு நிற்கவில்லை, என் உடன் பிறந்தார்கள் என்னோடு நிற்கவில்லை, என் அப்பன் மணிவரசன் என்னோடு நிற்கவில்லை. நாங்கள் கொண்டிருக்கிற உயர்ந்த லட்சியத்தோடு நிற்கிறார்கள், நோக்கத்தோடு நிற்கிறார்கள். எங்கள்